கனிந்த வாழ்வு.
முதுமை இனிதாக யோக பயிற்சியாளர் L. செல்வரதி அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
நுரையீரலையும் இதயத்தையும் எப்படி வலிமைப்படுத்துறது, அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு ஆற்றலை எப்படி பலப்படுத்துறது அப்படிங்கிறதுக்கான பயிற்சிகள் தான் பார்க்க போகிறோம். இப்போது நமக்கு வயசாகிறப்போ என்ன நடக்குது அப்படின்னா, நுரையீரலோட அந்த தன்மை வந்து குறையுது. அதாவது மூச்சு வாங்குற அளவு, மூச்சு விடுற அளவு, இந்த தன்மை வந்து குறைய ஆரம்பிக்கிறது. அதே நேரத்தில் நிறையா வந்து முதியோர்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னா, நுரையீரலில் நீர் தேங்குறது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து நிறையவே இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வர்றதுக்கு, அதே மாதிரி ஹார்ட் ரிலேட்டட், அதாவது இதயம் சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வர்றதுக்கும் நம்ம பண்ணக்கூடிய இந்த பயிற்சிகள் ரொம்பவே உதவியாக இருக்கும். அதே மாதிரி இப்போ மட்டும் இல்லாமல் நிறைய வரக்கூடிய நோய்கள், மலேரியா, டெங்கு, காலரா, கொரோனா, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, லங்கை முதல்ல, அதாவது நுரையீரலை முதல்ல பாதிக்குது. அதுக்கப்புறம் தான் மற்ற உறுப்புகளை பாதிக்குது. அந்த பாதிப்புகளை இருந்து வெளியே வர்றதுக்கும் நம்ம பண்ணக்கூடிய இந்த பயிற்சிகளும் பிராணாயாமமும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். என்னெல்லாம் பண்ண போறோம் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல கால்கள் இரண்டையும் உங்களோட இடுப்பளவு, அதாவது 1 ஃபீட் ஓப்பன் பண்ணிக்கிறோம். ரெண்டு கையும் மேலே தூக்கி ரெண்டு கைகளையும் இணைச்சிக்கிறோம். அதாவது ஃபிங்கர்ஸ் ரெண்டையும் இன்டர்லாக் your fingers, ரெண்டு கையும் ஃபிங்கர்ஸ் ஜாயின் பண்ணிட்டு நல்லா மேலே கையை தூக்கும் போது கையை மேல்புறமாக திருப்பிக்கிறோம். உள்ளங்கை ரெண்டும் மேல்புறமாக இருக்கணும். இப்போ நல்லா எவ்வளோ முடியுதோ உங்களோட அப்பர் பாடி, அதாவது இடுப்புல இருந்து மேல் பகுதியை எவ்வளோ முடியுதோ மேல் நோக்கி இழுக்கிறோம். ஓகேவா? அப்போ stretch your both hands above the ears as much as possible. எவ்வளோ முடியுதோ மேலே லிஃப்ட் பண்ணி ஸ்டே பண்ணுறோம். நல்லா ஆழமாக மூச்சு வாங்கி ரிலாக்ஸாக விடுறோம். 15 கவுண்ட் அதில் ஸ்டே பண்ண போகிறோம். சரிங்களா? ரெண்டாவது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கை ரெண்டும் பக்கவாட்டில் வச்சுக்கிறோம். அதாவது சைடில் நல்லா மூச்சு வாங்கிட்டே ரெண்டு கையும் மேலே உயர்த்தி நமஸ்காரம். ரெண்டு கையும் காதுக்கு பின்னாடி நமஸ்காரம். நல்லா மூச்சு வாங்கி கை ரெண்டும் காதுக்கு பின்னாடி நமஸ்காரம் வச்சுட்டு அகைன் மூச்சு விட்டுக்கிட்டே கை ரெண்டும் பக்கவாட்டில் சைடில் கொண்டு வந்துடுறோம். இது வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், மூச்சு வாங்கி விட்டுக்கிட்டே மூமெண்டா, அதாவது பயிற்சியாக பண்ண போகிறோம். நல்லா மூச்சு வாங்கிட்டே கை ரெண்டும் மேலே கொண்டு போய் ரெண்டு உள்ளங்கையும் காதுக்கு பின்னாடி எவ்வளோ முடியுதோ உயர்த்தி நமஸ்காரம் பண்ணுறோம். அதே மாதிரி மூச்சு விட்டுக்கிட்டே கை ரெண்டும் உடம்பு ஒட்டி கொண்டு வந்துடுறோம். 15 தடவை பண்ண போகிறோம். சரியா? முதல்ல நம்ம பண்ணது ஸ்ட்ரெச்சு, கம்ப்ளீட்டாக கையை மேலே லிஃப்ட் பண்ணி ஸ்டே பண்ணோம். ரெண்டாவது மூமெண்ட். மூணாவது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது வந்து டேப்பிங் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே உங்களோட காலர் போன் இருக்கு இல்லையா, உங்களோட கழுத்து பக்கத்துல 2 போன் இருக்கும், காலர் போன். அந்த காலர் போனுக்கு கீழே உங்களோட எல்லா விரலோட நுனி, அதை வச்சு என்ன பண்ண போறோம், டப் டப்புன்னு இந்த மாதிரி சவுண்டு கேட்குற அளவுக்கு காலர் போனுக்கு கீழே நல்லா டேப் பண்றோம். ஓகே, நல்லா தட்டுறோம். இது என்ன பண்ணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களோட இம்யூன் லெவலை, அதாவது நோய் எதிர்ப்பு ஆற்றலை வலிமைப்படுத்த ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. எத்தனை தடவை பண்ணலாம்னா ஒரு நாளைக்கு 21 தடவை, காலையில ஒரு வேளை, மதியம் ஒரு வேளை, இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு வேளை பண்ணலாம். அப்போ நார்மலாவே உங்களோட நுரையீரலோட அளவு, அதாவது மூச்சு வாங்குற அளவும் விடுற அளவும் அதிகமாகும். சரிங்களா? நுரையீரல நீர் தேங்குறது அப்படிங்கிற விஷயம் வந்து குறையும். இது வந்து நின்ற நிலையில நம்ம செஞ்ச பயிற்சி. உட்கார்ந்த நிலையில என்ன பண்ண போறோம், நல்லா நேரா நிமிர்ந்து உட்காந்துட்டு எப்படி நின்ற நிலையில பண்ணமோ அதே மாதிரி கைகள் ரெண்டையும் முட்டி பக்கத்துல கீழே வச்சிருக்கோம். இப்போ மூச்சு வாங்கிட்டே கை ரெண்டும் மேல எடுத்து ரெண்டு கையும் காதுக்கு மேல நல்லா உயர்த்தி நமஸ்காரம். மூச்சு விட்டுக்கிட்டே கை கீழே, மூச்சு வாங்கிட்டே கை மேலே லிஃப்ட் பண்ணி நமஸ்காரம் பண்றோம். மூச்சு விட்டுக்கிட்டே கீழே. இதே மாதிரி 15 தடவை நல்லா ஆழமா மூச்சு வாங்கி மெதுவா விட்டுக்கிட்டே என்ன பண்ண போறோம்னா மூவ் பண்ண போறோம். சரியா? இது அமர்ந்த நிலையில. இப்போ அமர்ந்த நிலையில நம்ம முதல்ல சர்க்கரை வியாதிக்கு பண்ணோம் ஒரு ட்விஸ்டிங், அதுவும் பண்ணலாம். என்ன பண்ண போறோம், நல்லா கால்களை மடிச்சு உட்காந்துட்டு உங்களோட இடது கையால வலது முட்டியை பிடிச்சிக்கோங்க. இடது கையால வலது முட்டியை பிடிச்சிக்கிறோம். வலது கையை முதுகுக்கு பின்னாடி வச்சுக்கிறோம். வச்சுட்டு வலது பக்கம் திரும்பி நல்லா ஆழமா மூச்சு வாங்கி விடணும். அதே மாதிரி 15 தடவை முடிச்சுட்டு வலது கையால இடது முட்டியை பிடிச்சிக்கிறோம். இடது கை முதுகுக்கு பின்னாடி வச்சுட்டு நல்லா திரும்பி 15 கவுண்ட் நல்லா மூச்சு வாங்கி விடுறோம். இந்த ரெண்டு பயிற்சியும் உட்கார்ந்த நிலையில பண்ணலாம். படுத்துட்டு என்ன பண்ண போறோம் அப்படின்னா இடது காலை மடிச்சு உங்களோட வயிற்று பகுதி வரைக்கும் கொண்டு வரணும். அப்படியே மெதுவா நீட்டணும். முதல்ல நம்ம காலை மடிச்சு வயிறு வரைக்கும் கொண்டு வந்துட்டு மெதுவா நீட்டுறோம். இதை என்ன பண்ண போறோம்னா மூமெண்டா பண்ண போறோம். அதாவது நல்லா மூச்சு வாங்கும் போது காலை மடிச்சு ஸ்டமக் வரைக்கும் கொண்டு வரோம். மூச்சு விடும்போது காலை நல்லா நீட்டி தரையில வைக்கிறோம். ஓகே, முதல்ல இடது கால் 15 கவுண்ட், வலது கால் 15 கவுண்ட். இதுக்கப்புறமா ரெண்டு காலும் சேர்த்து ரெண்டு காலையும் மடிச்சு வயிறு வரைக்கும் கொண்டு வந்து ரெண்டு கையாலையும் பிடிச்சிட்டு ரெண்டு காலையும் கீழே வச்சு மெதுவா நீட்டுங்க. ஓகே, ரெண்டு காலும் மடிச்சு வயிறு வரைக்கும் கொண்டு வந்து லாக் பண்றோம். ரெண்டு காலையும் மடிச்சு கீழே வச்சுட்டு மெதுவா ஸ்ட்ரெச் பண்றோம். இதே மாதிரி 15 கவுண்ட். இதுவும் நமக்கு என்ன ஹெல்ப் பண்ணுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு உதவி பண்ணுது. கடைசியில குப்புறப்படுத்திக்கிட்டு நம்ம என்ன பண்ண போறோம்னா புஜங்காசன். கை ரெண்டும் உங்களோட நெஞ்சு பகுதிக்கு நேராக வச்சுக்கோங்க. நல்லா மூச்சு வாங்கிட்டே அப்பர் பாடியை எவ்வளோ முடியுமோ மேலே லிஃப்ட் பண்ணி நேராக பாருங்க. இல்லை என்னால் ரொம்ப முடியும், நான் நெகிழ்வுத்தன்மை ரொம்ப இருக்கு அப்படின்னா நல்லா மேலே நிமிர்ந்து சீலிங்கை பார்க்கலாம். ஓகேங்களா? உங்களோட உத்திரத்தை பார்க்கலாம். இதுக்கு பேர் வந்து புஜங்காசன். இது கடைசியா நம்ம பண்ணக்கூடிய பயிற்சி. இன்னொன்று என்ன பண்றோம்னா சலபாசன்னு சொல்லுவோம். ரெண்டு கையவும் உங்களோட ஸ்டமக்குக்கு நேரா ரெண்டு கையும் உள்ள, அதாவது வயிற்றுக்கடியில நீட்டிக்கிறோம். ரெண்டு கையும் லாக் பண்ணிட்டு, அதாவது ரெண்டு கையும் கோர்த்துட்டு கம்ப்ளீட்டா உங்க வயிற்றுக்கடியில கொண்டு வந்துருங்க. ரெண்டு எல்போவும் சரிங்களா உள்ள போயிடணும். இந்த பொசிஷன்ல சின்ன நாடியை கீழே வச்சுட்டு ரெண்டு காலையும் தூக்க போகிறோம். ரெண்டு காலும் தூக்குறப்போ ஸ்டமக் வந்து கீழே அழுத்தும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தூக்கலாம். இது கட்டில படுத்து பண்ண முடியாது, கட்டாயமாக தரையில படுத்தாதான் பண்ண முடியும். சரியா? இந்த ப்ராக்டிஸ் முடிஞ்சா தரையில படுத்து பண்ணுங்க, இல்லைன்னா பண்ண வேண்டாம். இந்த பயிற்சியை ரெண்டு காலும் லிஃப்ட் பண்ணி 15 கவுண்ட் நல்லா மூச்சு வாங்கி ரிலாக்ஸாக விட்டு ஸ்டே பண்ண போகிறோம். இப்போ ஆசன பயிற்சிகள் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய மூச்சு பயிற்சி. இது என்ன பண்ண போறோம்னு பாருங்க. உங்களோட இடது கை எடுத்து உங்களோட தொப்புள் பகுதியில் வச்சுக்கோங்க. இடது கையை நேராக நிமிர்ந்து உட்காந்துட்டு இடது கையை தொப்புள் பகுதியில் வச்சுக்கிறோம். வலது கை எடுத்து நெஞ்சு பகுதியில் வச்சுக்கிறோம். நெஞ்சு குழி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல. இப்போ இடது கை தொப்புள்ள, வலது கை நெஞ்சு குழியில நல்லா மூச்சு வாங்குறோம். மூச்சு வாங்கும் போது வயிறு வந்து நல்லா ஒரு பலூன் மாதிரி வெளியே வருது. மூச்சு விடும்போது நல்லா கம்ப்ளீட்டாக உள்ள போகுது. ஓகே, இந்த பிராணாயாம பயிற்சியை 15 கவுண்ட் ஒரு நாளைக்கு 3 வேளை தாராளமாக பண்ணலாம். இது பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட இம்யூன் சக்தி, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகும். ஓகேவா? லாஸ்ட்டாக நமக்கு பண்ணக்கூடியது முத்ரா, பிராண முத்ரா அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம உடம்புல ஆக்சிஜன் லெவல் ரெடியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு, ஆக்சிஜன் லெவல் கம்மியாக இருக்குது அப்படின்னா அதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பிராண முத்ரா ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இது எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா, உங்களோட சுண்டு விரல், மோதிர விரல், கட்டை விரல் மூணோட நுனியை சேர்த்துக்கிறோம். சுண்டு விரல், மோதிர விரல், கட்டை விரலோட நுனியை சேர்த்துக்கிறோம். ரெண்டு கையிலையும் சேர்த்துட்டு கையை வந்து மடிமேல வச்சு ரிலாக்ஸாக பண்ண போகிறோம். இதுக்கு பேர் பிராண முத்ரா. இந்த முத்ரா மட்டும் அரை மணி நேரம் வரைக்கும் பண்ணலாம். அதே மாதிரி நடக்கும் போதும் பண்ணலாம். மற்ற எந்த முத்திரைகளும் நடக்கும் போது பண்ணக்கூடாது. இந்த முத்திரை மட்டும் நடக்கும் போதும் பண்ணலாம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்புல ஆக்சிஜன் லெவல் நிறைய இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியும் இன்க்ரீஸ் ஆகும்.
இதுவரை முதுமை இனிதாக யோக பயிற்சியாளர் L. செல்வரதி அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்தேன் நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா?
ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்தேன் நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா?
உன்னையும் என்னையும் படைச்சதிங்கே யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதன்னா தாயடா.
உன்னையும் என்னையும் படைச்சது யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதுன்னா தாயடா.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா நீயும்? பட்டினியா கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் குடிக்கும் பிள்ளை முகம் பார்த்தே பசி மறப்பா. இளவட்டம் வான பின்னும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வைப்பா, உச்சி முதல் பாதம் வர உச்சி கொட்டி மகிழ்ந்திடுவா. நெஞ்சிலே நடக்க வைப்பா, நிலாவ பிடிக்க வைப்பா, பிஞ்சு விரல் நகம் கடிப்பா, பிள்ளை எச்சில் சோறு திம்பா. பல்லு முளைக்க நெல்லு முனையால் மெல்ல மெல்லதான் கீறி விடுவா, பல்லு முளைக்க நெல்லு முனையால் மெல்ல மெல்லதான் கீறி விடுவா. உன்னையும் என்னையும் படைச்சதுங்க யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதுன்னா தாயடா.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
மண்ணில் ஒரு செடி முளைச்ச மண்ணுக்கு அது பிரசவந்தான், உன்னை பேர துடி துடிச்ச அன்னைக்கு அது பூகம்பந்தான். சூரியனை சுத்தி கிட்ட தன்னை சுத்தும் பூமி அம்மா, பெத்தெடுத்த பிள்ளையை சுத்தி பித்து கொள்ளும் தாய்மை அம்மா. கர்ப்பத்தில் நெளிந்த உன்னை நுட்பமாய் தொட்டு ரசிப்பா, பேதை போல அவள் இருப்பா, மேதையாய் உன்னை வளர்ப்பா. என்ன வேண்டும் இனி உனக்கு, அன்னை மடியில் சொர்க்கம் இருக்கு. என்ன வேண்டும் இனி உனக்கு, அன்னை மடியில் சொர்க்கம் இருக்கு. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்து நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? உன்னையும் என்னையும் படைச்சதிங்கே யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதுன்னா தாயடா.
கனிந்த வாழ்வு நிகழ்ச்சியில் அடுத்து முதியோருக்கான நிதி மேலாண்மை குறித்து நிதி ஆலோசகர் சுரேஷ் பார்த்தசாரதி அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம்.
நிதி பாதுகாப்பு அப்படிங்கிறது என்ன சொல்லலாம் சார்?
நிதி பாதுகாப்புன்றது வந்து நம்ம சின்ன வயசுலேருந்து நீங்கள் புரிஞ்சதான் நம்ம பாதுகாக்க தெரியும் நம்மளுக்கு. ஏன்னா தெரியாது இல்லை. இல்லை போய் யாரோ ஒருத்தர் சொல்கிறாரு, நீங்கள் என்கிட்ட 10 லட்சம் கொடுங்க, உங்கள் 10 லட்சத்தை நான் 2 வருஷத்தில் 25 லட்சம் ஆக்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துடக்கூடாது. அப்போது நமக்கு தெரியாதவங்கள்ட்ட வந்து ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் பணத்தை பற்றி ரெஃபரன்ஸ் மூலியமாக போய் தான் யூஸ் பண்ணிக்கணும். டேரெக்டாக நம்ம போகிறதுல ரிஸ்க் நிறைய இருக்குது. நம்ம பார்க்குற ஆள் யாருன்னு தெரியாது இல்லையா? அப்போது அவங்க வந்து ஒரு சர்டிஃபைடு ஆளாக இருக்கிறாங்களா, ஒரு அரசாங்கத்தில் லைசன்ஸ் வழியாக வாங்கினவங்களா இருக்காங்களா, இது கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு கம்ஃபர்ட் கொடுக்கும். இது கேரண்டி கொடுக்குன்னு கிடையாது, கம்ஃபர்ட் கிடைக்கும். இப்போ இது மாதிரி ஒரு விஷயத்தில் கேட்டுக்கலாம். இல்லாட்டி நம்ம பசங்கள்ட்டே உட்காந்து இன்னைக்கு என்ன முதலீடுகள் இருக்குது, அதை பற்றி எதெல்லாம் தமிழில் நம்மளால போய் பார்க்க முடியுமோ, கேட்டு புரிஞ்சிக்க முடியுமோ, இதை பார்த்துக்கலாம். இந்த மாதிரிலாம் நீங்கள் பார்த்துட்டு தான் பாதுகாக்க முடியும். பாதுகாக்கிறது தனியாக எடுத்து போய் பேங்க் லாக்கரில் வச்சிருவோம்னு வச்சுக்கோங்க. என்கிட்ட பணம் இருக்குது, எல்லாத்தையும் எடுத்து போய் எஸ்பி அக்கௌண்ட்லேயே போட்டுருவோம்னு வச்சுக்கோங்க. பாதுகாப்பாக இருக்கட்டும். சரி, எஸ்பி அக்கௌண்ட் போட்டு இன்டர்நெட் ஃபெசிலிட்டி இருந்தால் தான் யாராவது திருட முடியும். நான் நெட் பேங்கிங்கை யூஸ் பண்ணிக்கல, டெபிட் கார்டும் யூஸ் பண்ணிக்கல, நான் வெறும் செக்கை எடுத்துன்னு போய் நான் வாங்கின்னு வரேன். அப்போ என் பணத்தை யாரும் எடுக்க முடியாது இல்லை இப்படின்னு சொல்லலாம். பேங்க்ல எஸ்பி அக்கௌண்ட்ல எனக்கு 3% வட்டி கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. விலைவாசி 7% இருக்குது. அப்போ வருஷம் வருஷம் என்னோட பணம் எவ்வளோ குறையுது? 4% குறையுது. என்கிட்ட 10 லட்ச ரூபாய் இருக்குது, எஸ்பி அக்கௌண்ட்லேயே வச்சிருக்கிறேன், எனக்கு 3% வட்டி கொடுப்பான். அந்த காலகட்டத்தில் 7% விலைவாசி வீக்கம் இருக்குது. அப்போ 7 - 3 பண்ணால் 4%. அப்போ 10 லட்ச ரூபாய்க்கு 4% லாஸ் ஆகுது. அப்போ 40,000 ரூபாய் எனக்கு லாஸ். நான் எதுவுமே பண்ணலை, ஆனால் எனக்கு 40,000 ரூபாய் லாஸ் ஆயிடுது. அப்போ பணத்தை பாதுகாக்கிறதுன்றது இந்த முதலீட்டோட ஐடியாக்கள் புரிஞ்சாதான் உங்களால் பாதுகாக்க முடியும். வெறுமை பருப்பு டப்பாவில் வச்சுக்கிறோம், புளி டப்பாவில் பணம் வச்சுக்கிறோம், இது பாதுகாப்பு கிடையாது. ஏன்னா பண வீக்கம் வந்து உங்கள் பணத்தை ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெரியாமே அது காலி பண்ணிடும். அதுதான் அதோட விஷயங்கள்.
டிரான்சாக்ஷன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, பண பரிவர்த்தனையில் டிரான்சாக்ஷனில் அதில் எப்படி பாதுகாப்பாக இருக்கும்?
ஆமாம், ஆமாம்
அந்த பாஸ்வேர்டு அது இதெல்லாம் வச்சுருக்கிறது.
ஆமாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய யூஸ் பண்ணுறோம். டெபிட் கார்டு யூஸ் பண்ணுவோம், கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுவோம். இப்போது பாஸ்வேர்டு ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயங்கள் இருக்குது. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா, எவ்ரி 3 months 6 months உங்கள் பாஸ்வேர்டு மாற்றிட்டே இருக்கணுன்றாங்க. அது இன்னும் எவ்வளோ கஷ்டமான விஷயங்கள். நான் ஒரு பாஸ்வேர்டை ஞாபகம் வச்சிருப்பேன், திடீர்னு 6 மாதம் கழிச்சு மாற்றிருப்பேன், எனக்கே தெரியாது. 4 வாட்டி பழைய பாஸ்வேர்டு எனக்கு லாக் பண்ணிவிடுவோம். திருப்பி நான் அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியது. அப்போது பண பரிவர்த்தனை பண்ணும்போது இன்றைக்கி டிஜிட்டல் மயம் ஆனதுனால பாஸ்வேர்டு சேவ் பண்ணி வச்சுக்கிறது ஒரு பெரிய விஷயங்கள் இருக்குது. இதுக்கு நிறைய ஆன்லைனில் சாஃப்ட்வேர் கொடுத்துருக்காங்க, சேஃப்டியாக பாஸ்வேர்டு இருக்குது. இல்லாட்டி நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு நோட்டில் நமக்கும் நம்ம மனைவி உண்டிக்கு தெரிஞ்சுக்கிற மாதிரி எழுதி வச்சிருந்தேன், குட்டி குட்டியாக எழுதி வச்சு போயிடலாம். இப்போ நான் வெளியில் போகும்போது அந்த நோட்டை உண்டி கையில் எழுதின்னு போகலாம். இல்லாட்டி எனக்கு என்ன பணவர்த்தனை பண்ண போகிறேனோ அதுக்கு என்ன தேவையான இன்ஃபர்மேஷன் ஒரு சின்ன பேப்பரில், ஒயிட் பேப்பரில் எழுதி போய் நான் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஆன்லைன் அது IMPSல பண்ணலாமா இருக்கிறோம், நெஃப்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் இருக்கிறோம், RTGSல பண்ணுறோம். அந்த டிரான்சாக்ஷனுக்கு என்ன வேணுமோ அதை உண்டி எழுதி வச்சு நான் போய் பண்ணிக்கலாம். இப்போ மொபைல்லே நம்ம பண்ணும்போது என்ன ஆகுறதுன்னா, சில நேரங்கள் விஷயம் தெரியாமல் மொபைல் ஹேக் பண்ணி பண்ணிடுறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், 2 விதமான பேங்க் அக்கௌண்ட் வச்சுக்கணும். ஒரு பேங்க் அக்கௌண்ட் பண பரிவர்த்தனை ஆன்லைனில் பண்ணிக்கிறதுக்கு, டிஜிட்டல் வழியாக பண்ணிக்கிறதுக்கு, இன்னொன்று டிஜிட்டல் இல்லாமல் பண்ணிக்கிறதுக்கு. இப்போ நம்ம டிஜிட்டல் வழியாக பண்ணுறதுக்கு எவ்வளோ பணம் தேவையோ மாதம் மாதம் அதுக்குண்டி அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். இப்போ எனக்கு டிஜிட்டலாக எனக்கு தேவை ஒரு 20,000 ரூபாய் தான் மாதம் எனக்கு டிஜிட்டலாக எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவேன், இல்லை 50,000 ரூபாய் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவேன். அப்போ அந்த 50,000 ரூபாய் தான் அந்த அக்கௌண்ட்டில் இருக்கணும். அப்போ நம்ம 2 பேங்க் அக்கௌண்ட் இருக்கணும். ஒரு அக்கௌண்ட் பேங்க் ஏ அக்கௌண்ட், இன்னொரு பேங்க் பி அக்கௌண்ட். ஏ அக்கௌண்ட்டில் வந்து நான் டெபிட் கார்டு கூட வச்சுக்க மாட்டேன், செக்கை கொண்டு போய் கொடுப்பேன், செக்கில் பணத்தை வாங்கி வந்துடுவேன். இன்னொரு பேங்க் அக்கௌண்ட்டில் ஒன்லி டிஜிட்டல் வழியாக நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவேன். யாருக்கா ஒருத்தர் காய்கறி கடைக்கு போனாலும் மொபைல் வச்சு QR code வச்சு ஸ்கேன் பண்ணி பண்ணிட்டோம். இதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். அப்போ என்ன பண்ணுங்க, 1 ரூபாய்க்கே இன்றைக்கி ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். 1 ரூபா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, 2 ரூபா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, 5 ரூபா பண்ணுங்க. எதுவும் கற்றுக்கிறதுக்கு ஒரு 100 ரூபா கூட செலவு பண்ணுங்களேன். ஒரு 100 டிரான்சாக்ஷன் பண்ணிட்டுறீங்க, ஒரு ஒரு ரூபாய் 100 டிரான்சாக்ஷன், அப்போ நீங்கள் எக்ஸ்பர்ட் ஆகிடுவீங்கல்ல. அப்போ 100 ரூபாயில் உங்களுக்கு வர்த்தகம் ஒன்று சொல்லி கொடுத்துறாங்க, டிஜிட்டல் பரிவர்த்தனை சொல்லி கொடுத்தா உங்களுக்கு பெரிய அட்வான்டேஜ் தானே. இப்போ நான் கால் கடந்து இங்கேருந்து போய் ரயில்வே ஸ்டேஷனில் நின்று டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு எனக்கு மொபைல்லே பண்ணிடலாம் இல்லையா? அப்போ அந்த இன்னொரு பேங்க் பி அக்கௌண்ட்லேருந்து இதை ஆப்ரேட் பண்ணுறோம். எதுனோ தவறானா கூட எனக்கு அமௌண்ட் கொஞ்சமாக தானே போகும். ஒரு இடத்துல நம்மளே அவசரத்தில் வந்து 5000 ரூபாய் இருக்கும், 50,000 ரூபான்னு அடிச்சிடுறோம். அந்த பேங்க்கில் லிமிட்டே நம்ம 30,000 ரூபாய் வச்சுருந்தேன்னு வச்சுக்கோங்க, பணம் ரிஜெக்ட் தான் ஆகும். இப்போ அந்த மாதிரி பண வர்த்தனை பண்ண டிஜிட்டலில் பண்ணும்போது இந்த மாதிரி 2 பேங்க் அக்கௌண்ட் வச்சு ஒரு பேங்க் அக்கௌண்ட் டிஜிட்டலுக்காகவும் இன்னொரு பேங்க் அக்கௌண்ட் வச்சுட்டு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எனக்கு வயசாக எடுத்து என் குழந்தைங்கள எல்லாம் பார்க்கலாம் சொல்லலாம் அப்படின்றப்ப நிறைய நேரம் பார்த்தீங்கன்னா மேலை நாடுக்கு குழந்தைங்கள்லாம் போயிடுறாங்க. அவங்க டைமும் நம்ம டைம் வேறு.
இப்போ நீங்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஒரு 5000 ரூபாய் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண யாரை போய் கேட்பீங்க? இப்போ சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கிற மாதிரி நீங்கள் உண்டி கற்றுக்காம என் ஒய்ஃபுக்கு எதுவும் தேவையில்லை அப்படின்னு இல்லாமல் நீங்கள் பண்ணுற வேலையை அந்த நீங்கள் 100 ரூபா போட்டு 100 டிரான்சாக்ஷன் பண்ணிங்கன்னா உங்கள் ஒய்ஃபுக்கு 100 ரூபா 100 வாட்டி டிரான்சாக்ஷன் பண்ணிடணும். இப்படி பண்ணிட்டீங்கன்னா டிஜிட்டல் உங்களோட வாழ்க்கைக்கு வந்துடும். எப்போ கற்றுக்க ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோ, நம்ம குழந்தைங்களே ஆகிடணும். ஒரு விஷயங்கள் கற்றுக்கும் நம்ம குழந்தையாயிடணும். குழந்தைங்களை கற்றுக்கணும் ஆர்வங்கள் வந்துடும்ல. ஆர்வங்கள் வந்தால் கற்றுக்கிறது ஈஸியாகிடும்ல. இப்போ நம்ம 20 வயசில் ஒரு பெண்ணை ஒரு காதலிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அந்த பெண்ணை பற்றி எவ்வளோ விஷயங்கள் நம்ம கேட்டுக்க விருப்பப்படுவோம். அப்போ மாதிரி எதை பார்க்குறோமோ அதை வந்து நம்மளோட காதல்னா காதலியாக நினைக்க ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இது ஏன்னா 60 வயசுக்கு மேலே தூய அன்பு தானே இருக்கும். அப்போ உங்களுக்கு தூய அன்பு இருக்கும்போது அதை லேர்ன் பண்ணுறது ரொம்ப ஈஸி இல்லையா? அப்போ லவ் பண்ணுறது ஒரு கெட்ட வேர்டு இல்லை. எதை பார்க்குறோமோ அதை லவ் பண்ணுறோம். நம்ம மொபைல் ஃபோனை லவ் பண்ணுறோம், நம்ம ஒரு பக்கத்து வீட்டுக்காரனை லவ் பண்ணுறோம், தெரியாத ஒரு மனிதர்கள் கஷ்டப்படுறாரு அவரை நம்ம லவ் பண்ணுறோம். இது மாதிரி பண்ணும்போது என்னன்னா நம்ம எண்ணங்கள் விரிவடையும். அப்போ கற்றுக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. சின்ன குழந்தைகிட்ட கூட கற்றுக்கலாம். நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு குழந்தை 8ஆம் கிளாஸ் தான் படிக்கும். அந்த குழந்தை ஜிபே அனுப்புறதுனா என்ன எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அந்த குழந்தைகிட்ட நம்ம கற்றுக்கலாம். நம்ம கிராண்ட் சில்ட்ரன்ஸ் கூட நம்ம கற்றுக்கலாம். அப்போ கற்றுக்கிறதுக்கு வயது தடையல்ல, நம்ம மனசு தான் தடை. அதை உடைச்சிட்டிங்கன்னா நீங்கள் எல்லாமே ஈஸியாக கற்றுக்கலாம். நம்ம
ஒரு காலத்தில் வந்து இந்த பார்ட்டர் சிஸ்டம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க, பண்டமாற்று முறை.
ஆமாம்
அதிலிருந்து இப்போ வந்து டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் வரைக்கும் வந்துருச்சு. அந்த தொழில்நுட்பம் வந்து வேகமாக வளர்ச்சி அடைஞ்சிட்ருக்கு.
ஆமாம்
அதுக்கு தகுந்த மாதிரி அதெல்லாம் கற்றுக்கிட்டு அவங்க வந்து செயல்படுத்தணும் இல்லைங்களா?
ஆமாம், எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணணும். நம்ம ஒரு ஃபார்மராக இருக்கேன், நானும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும் டிஜிட்டலாக. நான் ஒரு சின்ன கம்பெனியில் இருக்கேங்க, நான் வந்து ஒரு மெக்கானிக்கல் வேலை தான் செய்கிறேன், எனக்கும் டிஜிட்டலுக்கும் சம்மந்தமே இல்லை, அதனால எனக்கு வந்து இதெல்லாம் கற்றுக்கணும் அப்படின்றது கிடையாது. கற்றுக்கிறதுக்கு வந்து மனசு தான் தடையாது, வந்து வயசு தடை கிடையாது. என்ன கற்றுக்கினாலும் திறந்த மனத்தோட போய் நீங்கள் அணுகுனீங்கன்னா எல்லாமே கிடைக்கும். ஸோ அதை மனசில் வச்சுக்கணும்னு எல்லாமே கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் தான். ஏன்னா இன்னைக்கு கற்றுக்கிறதே 10 வருஷம் கழிச்சு பிரயோஜனம்லாம் போயிடலாம். இன்னொரு டெக்னாலஜி பரிமாணம் வரலாம். அப்போ நீங்கள் இன்னைக்கு கற்றுக்கினா இன்னும் கொஞ்சம் போய் கற்றுக்கிறதுக்கு ஈஸியான இருக்கும். ஸோ அதை வச்சுட்டு தான் நம்ம வாழ்க்கையை ரொம்ப இனிமையாகும். ரிட்டையர் ஆன அப்புறம் உங்கள் வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. சின்ன வயசுலனாலும் உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலோ, அன்றைக்கி கூட்டு குடும்பமாக இருந்திருப்பீங்க, குடும்பத்தில் பேரண்ட்ஸை காக்கணும், உங்கள் சிஸ்டருக்கு மேரேஜ் பண்ணி கொடுக்கணும், இல்லை இன்னொரு தம்பி படிப்புக்கு யூஸ் பண்ணணும், இது மாதிரி ஏதோ ஒரு வேலை பிடிச்ச வேலைக்கு இல்லாமல் கிடைச்ச வேலைக்கு போயிருப்பீங்க. 60 வயசுக்கு அப்புறம் நீங்கள் ரிட்டையர் ஆன அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை பண்ணலாம். அப்போ நீங்கள் இப்போ 30 வயசில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணணும், வேலையை தாண்டி என்கிட்ட ஒரு பேஷன் இருக்கணும். அது நீங்கள் ஒரு கிட்டார் வாசிக்கிறதா இருக்கலாம், ஒரு ஃப்ளூட்டாக இருக்கலாம், ஒரு வீணையாக இருக்கலாம், ஏதோ ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருக்கலாம், ஒரு வோக்கலாக இருக்கலாம், ஒரு டான்ஸாக இருக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் சின்ன வயசுலேயே கோர் ஆக்டிவிட்டிலேருந்து தாண்டி இன்னொரு விஷயங்களை பழக்கப்படுத்திட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் கற்றுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாழ்க்கையும் ரொம்ப இனிமையாக இருக்கும். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிற ஒரு மனிதர் டெய்லி உடற்பயிற்சி பண்ணுறாரு, உணவுகளை பார்த்து சாப்பிட்றாரு, பசிக்கும் போது தான் புசிக்க வேண்டும். நம்ம எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வந்த விஷயம் இல்லை, நம்ம என்றைக்கோ எழுதி வச்சிருக்கான், பசித்து புசி அப்படின்னு சொல்லியிருக்கான், அதே உனக்கு மருந்து. ஸோ அப்போ அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ண வந்தோம்னா எப்பயுமே உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியமாக இருந்தால் கடைசி வாழற நாட்கள் ஃபுல்லாக சந்தோஷமாக வாழ்ந்து அடுத்து நம்மளுக்கு உதவியோட அடுத்தவர்கள் எப்படி உதவியாக இருக்கணும் இருந்தாங்கன்னா நம்ம வாழ்க்கை எப்பயுமே இனிமையாக இருக்கும்.
ஒரு அலுவலகத்தில் பணிபுரிஞ்சு அவர்கள் வந்து அந்த மாத சம்பளம் வாங்குறவங்க அவங்க ரிட்டையர் ஆகும்போது என்ன மாதிரி செய்யணும் அப்படிங்கிறதுல அதிக அளவில் பேசணும் சார். இப்போ இந்த தொழிலாளர்கள்லாம் இருக்காங்க இல்லைங்களா? இப்போ ஆட்டோ ஓட்டுவாங்க, மற்ற தொழில்கள் செய்வாங்க, சிறு சிறு தொழில்கள் செய்வாங்க.
ஆமாம்
அவங்க அன்றாடம் அன்னன்னைக்கு வருமானம் வரும், அதை செலவு செய்வாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நிதி மேலாண்மை, நிதி ஆலோசனைங்கிறது என்ன சொல்லலாங்க?
இல்லை, இப்போ எல்லாருக்குமே சார் நம்ம என்ன சொல்கிறோம்னா, இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு நான் ஒரு ஆட்டோ ஓட்டுறேன், எனக்கு ஒரு நாளைக்கு 1500 ரூபாய் வருமானம் வருது. நான் வாடகைக்கு தான் ஓட்டுறேன், 500 ரூபாய் நான் யாருக்கும் கொண்டு போய் கொடுத்துருவேன். என்கிட்ட ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் தான் என்னால் நிற்கிறது. அந்த 1000 ரூபாயில எனக்கு குடும்ப செலவுக்கு, அன்றாட குடும்ப செலவுக்கு ஏதோ பணம் தேவை. என்னோட குழந்தைங்களும் படிக்க வைக்கணும் இல்லை. அப்போ நீங்கள் பேங்க்குக்கு போய் ஒரு 100 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கு ஒரு ஆர்டி போடலாமா? இப்போ குழந்தைங்களுக்கு செல்வ மகள் திட்டம்னு ஒரு திட்டம் வச்சிருக்காங்க மத்திய அரசு. செல்வ மகள் திட்டம்னு ஒரு திட்டத்தை போஸ்ட் ஆஃபீஸ் வச்சிருக்காங்க. நீங்கள் செல்வ மகள் திட்டத்தில் கொஞ்சம் போய் பணம் போடலாம். செல்வ மகன் இருக்கானா அவனுக்கும் ஒரு திட்டம் வச்சிருக்காங்க. இது என்னவோ மாதம் போடுறதுக்கு பதிலாக டெய்லி 100 ரூபாய் 200 ரூபாய் ஏதோ ஒன்று கட்டிகிட்டே வரலாம். இப்போ சார் டெய்லி டெய்லி எடுத்துகிட்டு போய் என்னால் எப்படி சார் கட்ட முடியும், எனக்கெல்லாம் வசதி இல்லை, அதெல்லாம் டெய்லி என்னால் பண்ண முடியும். அப்போ உங்களோட ஆட்டோ டெபிட்டில் வாங்கிக்கலாம். அப்போ நீங்கள் ஒரு உங்கள் வண்டியில் வர்றார் ஒருத்தர், அவர்கிட்ட சொல்லி அப்பா எனக்கு ஜிபே பண்ணிட்டுப்பா, இல்லை IMPS வழியாக அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டுப்பா, உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் டெபிட் ஆகிடும் இல்லை. இப்போ பேங்க்கில் போய் வைக்கும்போது தொழிலாளர்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு 12 ரூபாய்க்கு ஒரு இன்சூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆண்டு ஒன்றுக்கு 12 ரூபாய். நீங்கள் போகும்போது விபத்து ஏற்பட்டுருது, கை கால் அடிபட்டுருது, அந்த 12 ரூபாய் இன்சூரன்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக. 12 ரூபான்றது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆண்டு ஒன்றுக்கு 12 ரூபாய். அதே மாதிரி உங்களுக்கு ஏதோ ஒரு விபத்து ஏற்பட்டு உங்களுக்கு ஏதோ உயிருக்கு பிரச்சனை இருக்குது, 330 ரூபாய்க்கு ஒரு பாலிசி வச்சிருக்காங்க. அந்த பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கிறவங்களுக்கு அந்த ஃபெசிலிட்டி கொடுக்குறாங்க. அப்போ இதை நீங்கள் வாங்கிக்கணும். அப்போ தொழிலாளியாக இருக்கிறேன் நான் குறைவாக சம்பாதிக்கிறது ஒரு விஷயங்களே கிடையாது. நீங்கள் நிறைவாக சிந்திச்சிங்கன்னா உங்களால் பண்ண முடியும். இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் கூட மாதம் 100 ரூபா முதலீடு பண்ணலான்றாங்க. அப்போ மாதம் 100 ரூபா முதலீடு. அப்போ முதலீடுன்றது வந்து ப்ராக்டிஸ் ஸ்டார்டிங்லேருந்தே வந்துட்டிங்கன்னா என்கிட்ட பணம் இல்லை அதனால சேர்க்கலன்ற ஒரு நம்ம அந்த ஒரு எஸ்கேப் ரூட்லேருந்து நம்ம எஸ்கேப் பண்ணலாம். அப்போ சின்ன சின்ன தொழிலாக நீங்கள் காய்கறி கடை வச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு இஸ்திரி பண்ணுங்கள், நீங்கள் ஒரு வீட்டில் வேலைக்காரராக போங்க, அந்த வீட்டில் வேலை செய்கிறீங்க, ஒரு தோட்டக்காரராக போங்க, ஒரு செக்யூரிட்டியாக போங்க, யார் இருந்தாலும் ஒரு நாளைக்கு நம்மளுக்கு ஒரு 100-200 ரூபாய் சேர்க்கணும் அப்படின்ற உணர்வு இப்போ இல்லைன்னா ரிட்டையர் ஆகிட்டு நம்மளை யார் காப்பாற்றுவாங்க? அப்போது எந்த விதமான தொழிலாளர் கிடையாது. நீங்கள் ஒரு கார்பரேட்டில் தான் ஒர்க் பண்ணால் தான் சேர்க்கணும்னு அவர் இல்லை, யாராக இருந்தாலும் சேர்க்கணும். இப்போ திட்டமிடு வாழறது வந்து எல்லாருக்குமே அப்ளிகபிள். இது முதல்ல நம்ம சொன்ன திட்டமிடல் வந்து எல்லாருக்குமே அப்ளிகபிள், இருக்கிற இல்லாதவனு கிடையாது.
இதுவரை முதியோருக்கான நிதி மேலாண்மை குறித்து நிதி ஆலோசகர் சுரேஷ் பார்த்தசாரதி அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள். உடன் உரையாடியவர் எஸ். முருகேசன் அவர்கள்.